வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மகப்பேறு காலத்தில் ஒரு தாய் தன்னையும் தன் குழந்தையும் ஆரோக்கியமான முறையில் பாதுகாப்பது எப்படி என்பது குறித்து ஒரு புதிய இணையதளத்தை வந்து தமிழக அரசு வந்து உருவாக்கி இருக்குது. இந்த முகப்பு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இணையதளத்துடைய விவரங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் ஆங்கிலத்துலையும் இருக்கும். நான் தமிழுக்கு தேர்வு செஞ்சுருக்கேன். இந்த இணையதளம் பார்த்தீங்கன்னாக்கா Government Kasturba Gandhi Hospital for Women and Children கொடுத்துருக்காங்க. மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவ நிறுவனம், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அரசு கஸ்தூரிபா காந்தி மருத்துவமனை. இந்த இணையதளத்தை புதிதாக வந்து தமிழக அரசு வந்து கர்ப்பமுற்ற பெண்களுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. தங்களை குழந்தைகள் எப்படி பராமரிக்கணுங்கிறதுக்காக பாருங்கள், இந்த பக்கம் வரிசையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒவ்வொரு காலத்தையும். நான் இப்போ அது என்னென்னு ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உள்ளடக்க அட்டவணையில் பார்த்தீங்கன்னா பிறப்புக்கு முந்தைய பராமரிப்பு, குழந்தை பிறப்பை எப்படி அணுகுவது, கர்ப்ப காலத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியம், உங்கள் மருத்துவரை நம்புங்கள், சுய ஒழுக்கம், ஆபத்துமிக்க கருத்தரிப்பு, ஆரம்பகால கர்ப்பத்தின் சிக்கல்கள், மகப்பேறுக்கு முந்தைய இரத்தப்போக்கு, கர்ப்ப காலத்தில் உயர் இரத்த அழுத்த கோளாறு, கர்ப்பகால நீரிழிவு நோய், இதய நோய்கள் மற்றும் கர்ப்பம், உடல் பருமன் மற்றும் கர்ப்பம், பன்முக கருத்தரித்தல், பலசூழ் கருப்பேறு, சவ்வுகளின் முன்கூட்டிய முறிவு, இரத்த சோகை பிரச்சனைகள். இந்த மாதிரி ஒரு கர்ப்பமுற்ற பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் எப்படின்னு தெரிஞ்சு பாதுகாக்கிறதுக்கு அது கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பூரா தமிழ் இருக்கும், இந்த பக்கம் கொடுத்துருக்க பூரா ஆங்கிலத்தில் இருக்குங்க. இது ரெண்டும் ஒரே விஷயம்தான். இதுங்க இந்த பக்கம் தமிழ், இந்த பக்கம் ஆங்கிலத்தில் கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொன்றா பார்க்கலாம் பாருங்கள். இப்போ பிறப்புக்கு முந்தைய பராமரிப்பில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பிரசவத்திற்கு முந்தைய தாய் தந்த குழந்தையோட முதல் மருத்துவர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பின்வருவற்றை செய்ய வேண்டும்: கர்ப்பத்தை உறுதிப்படுத்தல், அடிப்படை ஆய்வுகள், டேட்டிங் ஸ்கேன், முழுமையான ரத்த எண்ணிக்கை, கல்லீரல் செயல்பாடு சோதனை, சிறுநீரக செயல்பாடு சோதனை, HIV, HBsAgன்னு சொல்லி மாதிரி ஒவ்வொரு மருத்துவ பரிசோதனைகளையும் கர்ப்பமுற்ற பெண்களை வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லி இந்த இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளத்துடைய இணைப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். அது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரசவத்தை அணுகுவது எப்படி, நீங்கள் ஒரு கர்ப்பமுற்ற பெண்ணாக இருந்தால் பிரசவத்தை எப்படி அணுகணும்னு சொல்லி இந்த இடத்துல வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கர்ப்பமுற்ற பெண்களை வந்து நல்லா படித்து தெரிஞ்சுக்கோங்க. அது மூலமாக உங்களோட குழந்தை வந்து வயிற்றுல கர்ப்பமாக இருக்கிற காலத்திலே வந்து நீங்கள் நல்லா பராமரிச்சுக்கலாம் குழந்தைய. இந்த இணையதளத்தை அதுக்காக தமிழக அரசு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் முகப்பக்கத்துக்கே வந்துடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் மருத்துவரை நம்புங்கள் இருக்குது பாருங்கள். இதை நான் தேர்வு செய்கிறேன். இதை வந்து நீங்கள் வந்து மருத்துவர் வந்து முழுமையாக நம்பணுங்கிறதுக்காக மருத்துவர்கிட்ட எப்படி நீங்கள் வந்து அணுகணும், அவங்க சொல்கிற சந்தேகங்களையும் விளக்கங்களையும் வந்து நீங்கள் எப்படி கேட்டுக்கணுங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆபத்து மிக்க கருத்தரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பகால கர்ப்பத்தின் சிக்கல்கள் என்னென்ன பாருங்கள். ஒரு புதிய தாய் நீங்கள் உங்கள் ஆரம்ப கர்ப்பத்தின் போது பின்வரும் அறிகுறிகளை சந்திக்கலாம். பிறப்புறுப்பு ரத்தப்போக்கு, அதிகப்படியான வாந்தி, அடிவயிற்று வலி மற்றும் இடுப்பு வலி, கர்ப்பத்தின் உடலில் மாற்றங்கள், மாதவிடாய் ரத்தப்போக்கு, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பமுற்ற சமயத்தில் ஏற்படும். அதெல்லாம் எப்படி தீர்க்கணுங்கிறத குறித்து தான் முழுமையாக அதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பற்றி முக்கியமான ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரத்த சோகை பிரச்சனை நிறையா பெண்களுக்கு இருக்கும் கர்ப்பமுற்ற சமயத்தில். அது வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகையோட வகைப்பாடு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. லேசான, மிதமான, கடுமையான இப்படி சொல்லி ரத்த சோகையோட வகையெல்லாம் அங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. கால்சியம், ஹீமோகுளோபினுடைய அளவுகள் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. பாரு, தாய் வலி சிக்கல்கள், உயர் ரத்த அழுத்தம், பிறப்பிறப்பு விகிதம், இந்த மாதிரி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நல்லா படித்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முகப்பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழக அரசால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புது இணையதளம் தாங்க. இதில் வந்து வேறு எந்த தகவலும் இருக்காது. வேறு எந்த ஒரு இணையதளத்துடைய முகவரிகளோ இணைப்புகளோ இதில் எதுவுமே இருக்காது. வெறும் இந்த முகப்பு பக்கத்தில் இது மட்டும்தான் இருக்கும். தமிழ் ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும். இன்னும் இந்த இணையதளத்தை வந்து இன்னும் முழுமையாக வந்து அவங்க மேம்படுத்தாமல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனால் வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ வந்து நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான தகவலாக அது வந்து அடங்கியிருக்குது. இந்த இணையதளத்துடைய இணைப்பு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இணைப்பு வந்து நாட் செக்யூர்னு தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இது வந்து HTTPSன்னு சொல்லி ஹை செக்யூரான ஒரு வெப்சைட்டை அவங்க ஆரம்பிக்கல. பாருங்கள், ஃபீட்பேக் ஃபார்மும் கீழே ஒன்று பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதை முழுசாக படித்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நீங்கள் இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். Who has ரிவ்யூடு கொடுத்துருக்கு பாருங்கள். யார் வந்து இந்த இதில் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களோட கணவர் பேரோ இல்லை மனைவி பேரோ நீங்கள் கொடுத்துக்கலாம். எத்தனாவது ப்ரெக்னன்சி, செகண்டாக, ஃபஸ்ட்டாக, ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சியா, அப்புறம் என்ன லாங்குவேஜ், இந்த தகவலாம் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சாங்கிறத குறிப்பெல்லாம் நீங்கள் கொடுத்து இன்னும் இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் என்னென்ன மேம்படுத்தலாம்னு சொல்லி இந்த நீட்ஸ் டு இம்ப்ரூவில் கொடுத்தீங்கன்னாக்கா சமர்ப்பிச்சிட்டிங்கன்னா போதும், அது அவங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் தான் இந்த வெப்சைட்டில் வந்து என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் விஷயங்கள் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இணையதளமாக இது வந்து பிற்காலத்தில் வந்து வரப்போகுது. நேயர்களே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ இந்த காணொலியை பகிருங்க. அப்படியே என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.